ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி வந்து ஈவினிங் வேலை தான். ஈவினிங் வேலைனா வந்து கொஞ்சம் நைட்டு டிஃபன் வேலைலாம் முடிச்சுட்டு தான் நான் அதை வந்து எடுத்திருக்கேன் இந்த வீடியோ வந்து. இப்போ ஜாமான்லாம் வந்து நான் சாப்பிட்டு கழுவ போட்டிருக்கிறதையும் இந்த விளக்கி வச்சது தான் நான் சும்மா காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிகாஷன் போடுற வேலை இந்த மாதிரி வேலைலாம் கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டா ஈஸியாக இருக்குன்றனால நான் அதை வந்து காஃபி டிகாஷனுக்கு தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வந்து ஸ்டவ்வில் கொதிச்சிட்ருக்கு. நல்லா கொதிக்க வச்சு ஊற்றுனதுனால நான் இதை சிம்மில் வச்சுட்டு நான் இதை போட்டு எடுத்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ எடுத்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு நம்ம மற்ற என்னென்ன வேலை நமக்கு வந்து நாளைக்கு என்ன சமையல் பண்ணலாம், வேறு என்ன பொருள் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை மழை நாளில் கொஞ்சம் மாவு இதெல்லாம் கொஞ்சம் வீணாக போயிடும் டக்குன்னு. அது மாதிரி என்னென்ன பொருள்லாம் கொஞ்சம் பூச்சி கீச்சி பிடிக்கிற மாதிரி இருக்கா அப்படின்ட்டு நான் சில டைம் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது அடிக்கடி பார்ப்பேன். ஏன்னா பூச்சி வச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா? மழை நாளில் டக்கு டக்குன்னு எல்லாமே பூச்சி பிடிக்கும், ரெண்டு வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சில இதெல்லாம் எடுத்து எனக்கு டவுட்டாக இருக்கிறத நான் பார்ப்பேன். இப்போ வந்து இந்த டம்ளரில் பார்த்தீங்கன்னா வெந்நீர் எப்போதும் வந்து நைட்டில் கொஞ்சம் வெந்நீர் இந்த மாதிரி நாளில் குடித்தோம்னா கொஞ்சம் சளி பிடிக்காமல் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பாடும் நான் கொஞ்சம் சாப்பிட்டதுனால கொஞ்சம் சீக்கிரம் சேர்த்ததுனால வெந்நீர் தான் எனக்குமே வச்சு நான் கொஞ்சம் குடிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த மாவு இதெல்லாம் தான் நான் வந்து வெந்நீரை குடிச்சிக்கிட்டே நான் ஒன்று ஒன்றா எடுத்து செக் பண்ணலான் இருக்கேன். தண்ணிக்கே சிந்துட்டனால அதையுமே கொஞ்சம் தொடச்சி விட்டலாமேன்னு தொடச்சிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து நம்ம அப்பப்படியே செஞ்சுக்கும் போது நமக்கு வந்து வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டென்ஷன் இல்லாமலும் இருக்கும். இப்போ வந்து காப்பி தூள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதை எடுத்து சேஷாவாக இருக்கிறத நம்ம ஒட்டிகிட்டு இருக்கறனால இந்த மாதிரி பேக்கெட்டாக இருக்கிறனால அதையும் நான் பிச்சு தனித்தனியாக கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பார்க்குறது வந்து கம்பு மாவு. நான் அதை அரைச்சி ஒரு 2-3 மாதம் ஆகுது. நான் வந்து வீடியோவில் அடை இந்த மாதிரி கொழுக்கட்டை இந்த மாதிரி ரெசிபிலாம் போட்டிருப்பேன். மீதி வந்து நான் அப்புறம் 2-3 தடவை செஞ்சேன் கொழுக்கட்டை இதெல்லாம். அதை நான் வீடியோவில் காமிச்சாலும் திரும்ப திரும்ப காட்ட வேணான்னு காமிக்கல. மீதி கொஞ்சோண்டு மாவு இருக்குது, அதை வந்து காலி பண்ணிடணும், இல்லைன்னா வண்டு வைக்க வாய்ப்பு இருக்குது. அதான் சரி எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த வாளி மேலேயே பாருங்கள், வீட்டுக்குள்ளே தான் நம்ம வச்சுருக்கோம். ஆனாலும் எவ்வளோ தூசு இருக்குது பாருங்கள். ஒரு 1.5 மாதம் தான் இருக்கும். அதுக்கே எடுத்து யூஸ் பண்ணும்போதே அப்படி இருக்குது. இப்போ பார்க்குறதும் பார்த்தீங்கன்னா இந்த மாரி அழுக்கும் தூசமாக தான் இருக்குது பாருங்கள். சரி நம்ம இதை காலி பண்ணிவிட்டு ஒரே விளைக்கலாமே, இப்போ இது பண்ண வேணாம் மழை நாள்னு சொல்லிட்டு நான் அப்படியே மாற்றி மாற்றி வச்சா வண்டு வச்சிடறனால நான் இதை காலி பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு மாவு. இது வந்து உளுந்து முறுக்கு, உப்பு முறுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாவு. இதையுமே நம்ம முடிஞ்சால் செஞ்சிடலாமா அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்ருக்கேன். எண்ணெய் மட்டும் கொஞ்சம் வாங்குற மாதிரி இருக்கும். வாங்கினா நம்ம வந்து இந்த ஈவினிங் ஸ்நாக்குக்காக மழை நேரத்தில் முறுக்கு சாப்பிட கொஞ்சம் நல்லா இருக்குமேனு அது செய்யலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் முறுக்கு இந்த மாதிரி ரெசிபி செஞ்சேன்னா உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். இது மேலேயும் பாருங்கள், தூசு நிறையவே இருக்குது புழுதியாக. அப்புறம் இப்போ ஃப்ரீயாக இருக்க டைமில் எப்படியும் படுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் இல்லையா, அந்த நேரம் நடந்தோம்னா கொஞ்சம் நடந்துட்டு படுக்கிறது நல்லதுன்றனால இந்த டப்பாலாம் வந்து கொஞ்சம் களைச்சி வச்சுருந்தேன் ஷெல்ஃபில். அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் எடுத்து ஏறக்கட்டி நான் அடுக்கி வச்சுக்கிட்டே நான் அப்படியே வந்து இந்த வெந்நீர் குடிச்சிக்கிட்டே தான் அந்த வேலைலாம் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இது போல் சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி எப்பயாவது நம்ம பொதுவாக நான் எப்போதுமே எடுத்த பொருளை எடுத்ததில் வச்சுருவேன். ஏதோ ஒரு அவசரம் கொஞ்சம் டக்குன்னு வெளில போகிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு நான் வெளில போயிட்டு கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் கொஞ்சம் கலைஞ்சிடுற மாதிரி இருக்கும். அதனால் நான் இது மாதிரி நைட்டில் இந்த மாதிரி டைம் கிடைக்கும்போது நான் உடனே எடுத்து அடுக்கி வச்சுருவேன். அது மாதிரி என்னென்ன இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா சோம்பு பொடி இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மிளகு பொடி தீந்துருச்சு. மிளகு பொடி வந்து நான் ரசப்பொடியில் போட்டுட்டேன், ரொம்ப நாள் ஆகுதுனால அப்படியே கெட்டி விடுற மாதிரி இருக்கனால காலி பண்ணிட்டேன். அதை கழுவிட்டு தான் அடித்து வைக்கணும், கொட்டி வைக்கணும்.
இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கருப்பு திராட்சை. இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டில் பெண்களுக்கு வந்து அதாவது நம்ம நடுத்தர வயசு 40 ப்ளஸில் இருக்கிறவங்க 30 ப்ளஸ்ஸு 50 இப்படி எப்படின்னா சொல்லலாம். வயசான பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி சாப்பிடும்போது நமக்கு வந்து ரொம்ப உடம்பு ஹெல்த்தாக இருக்கும். நம்ம வேலை செய்யும்போது கூட ஒரு எட்டு எடுத்து வாயில் போட்டுட்டு நம்ம அப்படியே வாயில் வச்சுட்டே நம்ம வேலை செஞ்சுட்டே இருக்கலாம். அந்த சாறு இறங்கிட்டே இருக்கும். அது மாதிரி சாப்பிடும்போது உடம்பு கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கும். இது வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் நான் போட்டு வச்சுருந்தது. நிறைய வீடியோ அதுமாரி காமிச்சிருப்பேன். இதை தான் எடுத்து ஏதாவது ஒரு முறையில் யூஸ் பண்ணணுன்னு பார்க்குறேன். ரொம்ப நாளாகிட்டு வருது. இந்த முருங்கைக்கீரையுமே நான் அந்த மாதிரி காய வச்சு நான் உதிரியாக வச்சுருக்கனால அப்பப்போ பொடி இடிச்சுப்பேன். நான் நடுவில் உங்களுக்கு கூட உங்களுக்கு ரெசிபி காட்டியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பொருள்லாம் இந்த மாதிரி ஊறுகாய் அந்த மாதிரி வத்தெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டோம்னா மழை நாள் ரொம்ப யூஸாக இருக்கும். காய் கிடைக்காதப்ப செஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு விதத்தில் யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.